அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள். மே 27இல் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் TTV Dinakaran அவர்கள் சிவகங்கை மாவட்ட பிள்ளையார்பட்டியில் ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். அவர்களுடன் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi, மாநில அம்மா தொழிற்சங்க பேரவைச் செயலாளர் செல்வபாண்டி, காரைக்குடி வடக்கு நகர செயலாளர் ஏஎல் அஸ்வின்குமார், திருப்பத்தூர் நகர்கழக செயலாளர் AS Rahim, Tirupattur கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆ சிவா, திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் டி கதிரேசன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் பந்தா பாண்டி, மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் முகமது பாசில்கான், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் அப்பாஸ் மற்றும் சிவகங்கை மாவட்ட கழக நிர்வாகிகள் சாமி தரிசனம் செய்தார்கள். மே 29இல் பிறந்தநாள் கண்ட கண்ணங்குடி ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் கீரணி சிங்கமுகம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் தெரிவித்துக் கொள்கின்றோம். மே 31இல் தேர்போகி கிராமத்தின் கிளைக்கழக செயலாளரும் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்களின் தந்தையுமான திரு வேலு அம்பலம் அவர்களது புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து வணங்கினார் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we Pandi அவர்கள்.
வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.